அண்மைச் செய்தி. நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் கூடலூர், பந்தலூர் வட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு இன்றும் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கோவை, நீலகிரி ஆகிய பகுதிகளில் ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்ட நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக கூடலூர், பந்தலூர் ஆகிய தாலுகாக்களில் உள்ள பள்ளிகளுக்கு இன்றும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் கூடலூர், பந்தலூர் ஆகிய தாலுகாக்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்றும் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்றும் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். விவரங்களோடு செய்தியாளர் சிவக்குமார் இணைப்பில் இருக்கிறார். சிவக்குமார், வணக்கம். நேற்று நீலகிரியில் இருக்கக்கூடிய 2 தாலுகாக்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்றும் தொடர் கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவித்து மாவட்ட நிர்வாகம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தொடர்ந்து நீலகிரி மாவட்டத்தில் தற்போது வரை மழையினுடைய அளவு எந்த அளவுக்கு இருக்கு, விவரங்கள்?
வணக்கம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நீலகிரி மாவட்டம் மற்றும் கோவை மாவட்டத்திற்கு வந்து ஆரஞ்சு அலர்ட் வந்து விடுக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் முதல் உதகை மற்றும் கூடலூர், பந்தலூர் ஆகிய பகுதிகளில் வந்து தொடர்ந்து வந்து கனமழை பெய்து வருகிறது. இந்த மழையின் காரணமாக ஆங்காங்கே வந்து மண் சரிவு மற்றும் வந்து மரங்கள் சாலை விழுந்து இது போன்ற இது நடைபெற்றது. இதனால பாத்தீங்கன்னாக்கா பொதுமக்கள் வந்து பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 2 கடைகள் மீது வந்து மண் சரிவு ஏற்பட்ட கடையை வந்து அடிச்சுட்டு போச்சு. இதே மாதிரி வந்து இடங்களில் வந்து மரங்கள் வருகிறது. இதனால் வந்து சாலை போக்குவரத்து வந்து பாதிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த கனமழையின் காரணமாக கூடலூரில் வந்து தாழ்வான பகுதியில் உள்ள வீடுகளுக்குள் வந்து மழைநீர் புகுந்துள்ளதால் அந்த மக்கள் வந்து அங்கிருந்து அகற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் வந்து வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் வந்து பாத்தீங்கன்னா தொடர் மழையின் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இது தவிர தொடர்ந்து இந்த மழையின் காரணமாக மற்றும் பந்தலூர் பகுதிகளில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்றும் வந்து மாவட்ட ஆட்சியர் அருணா அவர்கள் வந்து விடுமுறை அறிவித்துள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி சிவக்குமார்.